ஏகோவா மெகாதிஸ், பரிசுத்தமாக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ரொபேகா, குணமாக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஓசேனு, உருவாக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா எலோஹீனு, நம்முடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா எலோஹே, என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஏலோஹிம், எங்கும் நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உமது நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உம் இன்பமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஊற்றுண்ட பரிமள தைலம் போலிருக்கும் உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் பயங்கரமுமான உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். வல்லமையில் பெரிய உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உம் நாமம் சமீபமாயிருப்பதற்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்திற்கும் மேலான உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆமென்.